விருச்சிக ராசியினருக்கு வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மிகவும் யோகமா இருக்கு. அபரிதமான வளர்ச்சி ஏற்படுங்க. பொருளாதார முன்னேற்றம்ன்றது ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு இந்த ஆண்டு முதலே வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. அதாவது ஜனவரி மாத தொடக்கத்திலே உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனுசு ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் கூட்டணி அமைஞ்சு உங்களுக்கு ஒரு தனஸ்தானத்தை, தன லாபத்தை நல்லா ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். குடும்பத்துல வருமானம் பெருக்கி இருக்கும். குடும்பத்துல குதூகலமான சந்தோஷத்தை உண்டாக்கி இருக்கும். இது உங்களுக்கு இந்த ஆண்டு ஃபுல்லாவே இருக்குன்னு தாங்க சொன்னோம். இந்த ஆண்டு நீங்க குறிச்சு வச்சுக்கோங்க, ரொம்பவே யோகமா இருக்கு. ஏன்னா தை மாதத்துக்கு அப்புறம் மூன்றாம் இடத்துல பஞ்சகிரக கூட்டணிகள் வருது. அதுல புது முயற்சிகள் எடுப்பீங்க, புது உத்வேகம் பெருக்கும். அது மூலமா உங்களுக்கு வந்து லாபகரமா இருக்கும். தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் இருக்கும். உங்களுக்கான அந்தஸ்து கிடைக்கும். விருச்சிக ராசியினருக்கு எங்க போனாலும் பாத்தீங்கன்னா தனக்கான சரியான மரியாதை கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற ஒரு கவலை இருந்துட்டே தான் இருக்கும். விருச்சிக ராசியினர் தன்னோட புலம்பலை கேட்கறதுக்கு யாருமே இல்லை, தனக்கு சரியான பார்ட்னர் அமையல, தனக்கு சரியான ஃப்ரெண்டு கிடைக்கல, தனக்கு யாருமே வந்து ஒரு நல்ல ஆறுதல் சொல்ல மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஏக்கம்லாம் இருக்கும் பாத்தீங்களா. அது எல்லாமே இந்த ஆண்டு வந்து காணாம போயிடும். ஏன்னா இந்த ஆண்டு தொடக்கத்திலே தை மாதத்திலே உங்க ராசி அதிபதி உச்சம் அடைகிறாரு. உங்களுக்கு மூன்றாம் இடத்துல உச்சம் அடைகிறாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப உங்களுக்கு அந்த புலம்பலுக்கான எந்த ஒரு நேரமும் அமையாது. உங்களுக்கு புலம்பலுக்கான அந்த ஒரு வாய்ப்பே வராதுன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சூரியன், சுக்கிரன் எல்லாம் உங்க கூடவே கூட்டணி அமைச்சு உங்களோட யோகாதிபதிகள் உங்க கூடவே பயணம் பண்றதுன்றது உங்களுக்கு எவ்வளவு நல்லா இருக்குன்னு தெரியுங்களா? அதாவது உங்க கூட்டாளிகள் வியாபாரத்துல வந்து உங்களுடைய கூட்டாளிகள் உங்களுக்கு அனுசரணையா கல வருவாங்க. உங்களுக்கு அனுசரணையா உங்களுக்கு எல்லா உதவிகளும் செய்வாங்க. உங்களுக்கு தேவையான தக்க உதவிகளை அவங்க செய்வாங்க. உங்களை நல்லா புரிஞ்சுப்பாங்க. வீட்லயும் சரி உங்களுக்கு புரிஞ்சு நடந்துப்பாங்க. நிறைய பேர் வந்து டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். அட்லீஸ்ட் ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவலிங்காவது பண்றக்கூடிய காலகட்டமா இருக்கும். இது மோஸ்ட்லி உங்களுடைய வேலை தொழில் சம்பந்தப்பட்ட வேலை பண்றவங்க வேலைக்காகவும் சரி, தொழில் பண்றவங்க தொழிலுக்காகவும் சரி, இந்த மாதிரி நீங்க வந்து டிராவல் பண்ணக்கூடிய காலகட்டமா இருக்கும். இதுக்கு நல்ல சப்போர்ட் கிடைக்கும். ஃபேமிலியிலேருந்தும் சரி, ஹஸ்பண்டாக இருந்தால் ஒய்ஃபுக்கும், ஒய்ஃபாக இருந்தால் ஹஸ்பண்டுக்கும் வந்து நல்ல சப்போர்ட் பண்ணுவீங்க நீங்க. அப்போ உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு முழுக்கவே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்குது. நீங்க ரொம்பவே பலமா இருக்கீங்க. நீங்க ரொம்பவே ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றீங்க. உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், புதன் எல்லா கிரகங்களும் யோகமா இருக்கு. அதே நேரத்துல உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு குலதெய்வ அனுகிரகமும் கிடைக்குது. உங்களுக்கு இத்தனை நாள் எட்டாம் இடத்துல இருக்கும் குரு இந்த ஆண்டு பிற்பாதியில ஜூன் மாதத்துல உங்களுக்கு ஒன்பதாம் இடமான கடக ராசியில உச்சம் அடைகிறாருன்னும் போது பாத்தீங்கன்னா பாக்கிய குரு பல பாக்கியங்களை அள்ளி தர போறாருங்க. உங்களுக்கு அந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்கு. பொருளாதார முன்னேற்றம் அடையும். ஏன்னா குருன்றவர் உங்களுக்கு ரெண்டுத்துக்கும் ஐந்துக்கும் உரிய அதிபதி.
அவரு உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல உச்சம் அடைகிறாருன்றது இது விருச்சிக ராசியினருக்கு பொற்காலம் தான் சொல்லணும். நீங்க என்ன மாதிரியான முயற்சி எடுக்கலாம்னு இத்தனை நாள் பிளான் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் இப்போ செயல்படக்கூடிய காலகட்டமா இருக்கும். அது எல்லாமே அந்த பல நாள் ஐடியாஸு, பல நாள் கனவு எல்லாமே இப்போ வந்து வெளி வரும். எல்லாமே வந்து ஏ எனக்காப்பா இதெல்லாம் நடக்குது, நிஜமா எனக்கு தான் நடக்குதா அப்படின்ற ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்பவே முன்னேற்றகரமா இருக்கு. இந்த ஆண்டுல உங்களுக்கு நிறைய பேருக்கு விருச்சிக ராசியினருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இஷ்யூஸ் அதிகமாக இருந்திருக்கும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்து இப்பெல்லாம் வந்து அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அர்த்தாஷ்டம சனி நடக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த காலகட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேமிலியில் வந்து நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். உங்களை யாருமே புரிஞ்சுக்காம, உங்களை யாரும் கேர் பண்ணிக்காத மாதிரி நீங்கள் ஒரு லோன்லினஸாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃபேமிலி ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். அந்த எந்த ஃபேமிலி யார் உங்களை வந்து மரியாதை குறைவாக நடத்துனாங்களோ, யார் உங்களை கீழ்த்தனமாக நடத்துனாங்களோ, யார் உங்களை வந்து ரொம்பவே காயப்படுத்துனாங்களோ அவங்களே வந்து உங்களை பாராட்டி புகழ்ந்து பேசுவாங்க. அவங்கக்கிட்டேயே நீங்கள் அந்த பாராட்டு பெறுவீங்க. அவங்களே உங்களுக்கு அந்த உரிய மரியாதை கொடுப்பாங்கன்னும் போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு சந்தோஷத்தை தானே தரப்போகுது. ஆக இந்த ஜூன் மாதம் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். உங்களோட உழைப்பை போட்டுட்டே இருங்க. நீங்கள் எடுக்கிற முயற்சி வீண் போகாது. மூன்றாம் இடத்துல பஞ்சகிரக கூட்டணிகள் அமையும் போது பார்த்தீங்கன்னா நீங்கள் புது முயற்சிகள் எடுப்பீங்க. தொழில் பண்ணுறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா புது உத்வேகம் பிறக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புது கதவுகள் திறக்கப்படும், புதுசாக ஐடியாஸ் கிடைக்கும், நிறைய நாலேஜ் வரும் உங்களுக்கு. நிறைய பேர் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படி பண்ணலாமே அப்படி பண்ணலாமேன்னு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல கைட்லைன்ஸ் கொடுப்பாங்க. அதெல்லாம் அழகாக நீங்கள் எடுத்து டேக் ஓவர் பண்ணிட்டு நீங்கள் வழி நடத்தும் போது உங்களுக்கு அது நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து உங்களுக்கு ஜூன் மாதத்துல குரு ஒன்பதாம் இடத்துல நுழையும் போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்தஸ்து உயருது, உங்களுடைய மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே வந்து மேலோங்குது. அங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியான பொருளாதார முன்னேற்றத்தோட உங்களுக்கு நல்ல அங்கீகாரமும் கிடைக்குது. ஆக சுத்தி இருக்கிறவங்களும் அந்த கீழ்ப்பார்வை பார்த்தவங்க எல்லாமே வந்து மரியாதையா கொடுக்க ஆரம்பிச்சிடுவாங்க. உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. எப்பவுமே எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஓரமா ஒளிஞ்சு இருந்து ஒரு ஓரத்துல நின்றுட்டு வர்றதுன்றது இல்லாம இப்ப வந்து அந்த இடத்துல சபையில நீங்க முதன்மையா நிற்பீங்க. அங்க நீங்க தான் வந்து ஸ்பெஷலா தெரிவிங்க. அந்த மாதிரியான அமைப்புன்றது விருச்சிக ராசியினருக்கு எப்பயாவது தான் வரும். அது வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு ரொம்பவே யோகமா இருக்கு, ரொம்பவே நல்லா இருக்கு, பயன்படுத்திக்கோங்கன்னு தான் சொல்லணும்.
விருச்சிக ராசியில வந்து வேலைக்காக காத்துட்டு இருந்தீங்க, ப்ரொமோஷன் எனக்கு இன்னும் கிடைக்கலப்பா, ஹைக் ப்ரொமோஷன் எதுவும் இன்னும் அமையலப்பா அப்படின்றவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏப்ரல் மே மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா அமைஞ்சிடுங்க. கண்டிப்பா இந்த ஏப்ரல் மே மாசத்துல பார்த்தீங்கன்னா நீங்க எதிர்பார்த்த ப்ரொமோஷன் ஹைக் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். ஆக நீங்க இந்த ஏப்ரல் மே மாசத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். வேலையில ஒரு மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவங்களுக்குலாம் மார்ச் மாசத்துலேருந்தே நீங்க ட்ரை பண்ணலாம். மார்ச் மாசத்துலேருந்தே அதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு வரும். கண்டிப்பா அந்த டைம்ல உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் வருது. வேலையில உங்களுக்கு ஒரு நல்ல சேஞ்சஸ் வரும்போது அதை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்க ராசியிலே குருவோட பார்வை விழுதுன்னும் போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான சிந்தனை கிடைக்கும். உங்களுடைய மூன்றாம் ஸ்தானத்திலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதியான உங்களுக்கு மூன்றாம் வீடான மகர ராசியிலும் குருவோட பார்வை விழுது. உங்களுக்கு ஐந்தாம் வீடான மீன ராசியிலும் குருவோட பார்வை விழுதுன்னும் போது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் நீங்க முயற்சி எடுக்கிறது சக்சஸ் ஆகும். ஓகேங்களா? உங்களுக்கு சின்ன பசங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல பசங்க வந்து பசங்களால தொந்தரவு ஏற்படுறது, குழந்தைங்களால அவமானம் ஏற்படுறதுலாம் இருந்திருக்கும். இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் அப்படியே மாறுது. அவங்களால குழந்தைங்களால நீங்க பாராட்டு பெறுவீங்க. குழந்தைங்க மூலமா நீங்க புகழ் அடையிறீங்க. உங்க குழந்தைங்க உங்களுக்கு அவ்வளவு நல்ல விதமா உங்களுக்கு நடந்துக்கிறாங்க. அவங்க மூலமா உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகுது. கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் பாத்தீங்கன்னா, அதாவது விருச்சிக ராசியினோட பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகலைன்னு யாரெல்லாம் காத்துட்டு இருக்கீங்களோ அவங்க வீட்டுல எல்லாம் கண்டிப்பா இப்ப சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். கல்யாண பேச்சு கூடி வரும். கண்டிப்பா உங்களுக்கு சுப செலவுகளும் இருக்கு. சரிங்களா? சுப செலவுகள்ன்றது உங்களுக்கு அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ல அப்ப வரத்துக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்ப உங்களுக்கு வந்து வேலை அலைச்சலா இருக்கும், பலு பாரம் அதிகமா இருக்கும். அந்த அக்டோபர் நவம்பர் டிசம்பர்ன்றது உங்களுக்கு பொறுப்புகள் அதிகமா கூடி வருது. ஆனா உங்களுக்கு ஜூன்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் ரொம்பவே நல்ல காலகட்டமா இருக்கு, பொற்காலமா இருக்குது. மாத முற்பாதியில எந்த மாதிரியான முயற்சிகள் எடுக்கிறீங்களோ அதற்கான பலன்களை நீங்க மாத பிற்பாதியில நல்லாவே அனுபவிப்பீங்க. இதுல நீங்க எந்த அளவுக்கு எஃபோர்ட்ஸ் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் தாங்க சொல்லணும். அடுத்ததா விருச்சிக ராசியில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறாரு. அங்க செவ்வாய் வந்து மார்ச் ஏப்ரல் மந்த்ல போய் சேரும்போது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதனோட அதிகார தோரணை உங்களுக்கு நல்லா பலப்படுது. உங்களை யாரும் எதிர்த்து நிற்க முடியாது. உங்க நீங்க ரொம்பவே பலமா ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவீங்க. அப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல பேரோட சப்போர்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் திங் வந்து உங்களுக்கு வந்து எம்ப்ளாயிஸோட சப்போர்ட் கிடைக்கும். உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களோட சப்போர்ட் கிடைக்கும். அதே மாதிரி ரொம்பவே வயதானவங்க வீட்டில் இருக்கீங்க அப்படின்னும் போது உங்களுக்கு தாத்தா பாட்டியோட சப்போர்ட் ரொம்பவே நல்லா கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வருதுன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேருவாங்க. எப்படி தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் உங்களை விட்டு விலகி நல்ல ஃப்ரெண்ட்ஸாக வந்து வரக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்குங்க. ஸோ உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இதுன்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் ஒரு நல்ல சேஞ்ச் ஓவர் கிடைக்குதுன்னு தான் சொல்லணும். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு. ஏன் லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் ரொம்ப நல்லா இருக்குன்னா, கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வந்திருக்கும், ஒரு சிக்கல்கள் உண்டாகி இருக்கும். இப்போ குரு பார்வை இந்த மா ஆண்டு ஜூன் மாதத்துல குரு பார்வைன்றது ஐந்தாம் இடத்துல விழும்போது உங்களுக்கு அது வந்து யோகமா இருக்குது. அப்போ நிறைய பேர் லவ்வில் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டி நீங்க புதுசா ஒரு லவ் செட் ஆகிறதுக்கும் சான்சஸ் அதிகமா இருக்கு. விருச்சிக ராசினர் பல பேருக்கு வந்து இப்போ வந்து லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பு நல்ல காலமா இருக்குதுங்க. அதே மாதிரி விருச்சிக ராசினருக்கு கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரம் கல்யாணம் கூடி வருங்க. அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா மார்ச் மாதமும் செப்டம்பர் அக்டோபர் மாதமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே டைம் நல்லா இருக்கு. நீங்க எதிர்பார்க்குற வரனே உங்களுக்கு வந்து சேரும். ஓகேங்களா? ஸோ விருச்சிக ராசினருக்கு கல்யாணமும் சரி இந்த ஆண்டு ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்க அதிக கவனமா இருக்க வேண்டியது எதுன்னா உங்களுடைய முயற்சிகள்ல, அதுவும் மா ஆண்டு முற்பாதியில நீங்க எடுக்கும் முயற்சிகள்ல அதிக ஈடுபாடோடு நீங்க செயல்படும் போது மாத பிற்பாதி அதற்கான பொருளாதார முன்னேற்றம்ன்றது உங்களுக்கு அபரிதமா இருக்கும். சரிங்களா? அப்ப நீங்க உங்க முயற்சியை கைவிடாம இருக்கணும். நான்காம் இடத்துல இருக்க ராகு சில இடத்துல மன குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. வீட்டுல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு, வீட்டுல ஒரு சஞ்சலத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அதுல மட்டும் நீங்க வந்து வீட்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுவும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம், ஏன்னா ஜூன் மாதம் வரைக்கும் உங்களுடைய குடும்ப ஸ்தானத்திலையும் உங்களுடைய நான்காம் இடத்தையும் குரு பார்வை இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல ஒரு குதூகலமா ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய அமைப்பா இருக்கும். குடும்பத்துல ஒரு ஒற்றுமை மேலோங்கும். ஆனா ஆஹ் அதுக்கப்புறம் குரு பார்வைன்றது மாறுதுன்னும் போது நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்க ரொம்ப தெளிவா சிந்திப்பீங்க. உங்களோட முயற்சிகள் சக்சஸ் ஆகும். நீங்க பொருளாதார முன்னேற்றம் அடைவீங்க. உங்களோட லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப் சக்சஸ் ஆகும். ஆனா குடும்பத்துலன்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது பின்தங்கி ஏற்படும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தனஸ்தானத்துலயும் கை வைக்குது. அதே நேரத்துல உங்களுக்கு நான்காம் இடமான இட உங்களுக்கு நான்காம் இடமான கும்ப ராசியில ராகுவோட சஞ்சாரம் இருக்குன்னும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பத்துல ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மோஸ்ட்லி உங்க ஃபேமிலி விஷயத்த வெளி நபர்கிட்ட நீங்க ஷேர் பண்ணிக்காம புலம்பிக்காம இருக்கிறது நல்லதுங்க. மற்றபடி உங்களுக்கு ஜூலை டு செப்டம்பர் அக்டோபர் உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சின்றது ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்துல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணுங்க. மற்றபடி விருச்சிக ராசினருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அபரிதமான வளர்ச்சிக்குரிய ஆண்டாக தான் இருக்குது.